கனவா மீன் எப்படி இதை க்ளீன் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். கனவா மீன் cleaning பார்ப்போம். ஃபஸ்ட்டு மீனை எப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதோட இந்த தலையை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த குடல் உள்ளே இருக்குது, இதுக்கு பின்னாடி இருக்கிற இந்த கொ குடலை இப்படி பூச்சணும். அதுக்கப்புறம் இதோட இந்த இடத்த ப்ரெஸ் பண்ணி, கண்ணை ப்ரெஸ் பண்ணி எடுத்துடாதீங்க. இந்த இடத்த ப்ரெஸ் பண்ணி இதில் இந்த மாதிரி ஒன்று இருக்கும், ஒரு இதை எடுத்துடணும். பார்த்துக்கோங்க. எடுத்து வேஸ்ட்டு. இது தலை cleaning இவ்வளோ தான். தலை க்ளீன் ஆகிடுச்சி. அதுக்கப்புறம் இதோட cleaning, நான் உள்ளே இருக்கிற இந்த வேஸ்ட்டு ஃபஸ்ட்டு என்ன இருக்குல்ல, இந்த மாதிரி நீள நீளமாக இருக்கும், இதை எடுத்துக்கோங்க. அடுத்த இந்த குடல் இதெல்லாம் அந்த இங்கு எங்கும் படாத அளவு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா? நல்லா இந்த உள்ள எண்டு வர இந்த கையை போட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. க்ளீனாக இது க்ளீன் பண்ணணும், இல்லைன்னா ஒரு மாதிரி ஸ்மெல் எடுக்கும் குக் பண்ணும்போது. அதுக்கப்புறம் இந்த மேலே இந்த மாதிரி கலரில் இருக்குல்ல, இந்த இந்த மாதிரி எடுத்தாலே வந்துடும். இந்த தோல் தோலை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த இது எடுக்கிறது உங்கள் விருப்பம், நான் எடுக்க மாட்டேன். எடுக்கிறதா இருந்தாலும் உங்களுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இதுவும் எடுத்துக்கோங்க. நான் இதோட இந்த தோல் மட்டும்தான் எடுப்பேன். இது வேண்டாம்னு நினைக்கிறவங்க இதையும் எடுத்துக்கோங்க. இவ்வளோதாங்க. அதோட உடம்பையும் க்ளீன் பண்ணியாச்சு. இனி கட் பண்ணும்போது க்ளீனாக வாஷ் பண்ணணும். ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணி இப்படி எடுத்துக்கோங்க. அடுத்ததை க்ளீன் பண்ணுற பாருங்கள். ஃபஸ்ட்டு தலை இதை இப்படியே உருவி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு பேக்கில் இந்த குடல் மாதிரி இருக்குல்ல, குடல் மாதிரி இருக்கிறத இதை இப்படியே இந்த இடத்துலேருந்து இப்படி உருவி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இதோட இந்த இடம் இதை ப்ரெஸ் பண்ணி உருவினீங்கன்னா வந்துடும். இவ்வளோதான். இதை எடுத்து வேஸ்ட்டில் போட்டு போட்டுக்கோங்க. இதுதான் நம்ம குக் பண்ணுறது தலை, அது வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் இதோட தோலை எடுத்துப்போம். தோலை எடுத்தாச்சா? அதுக்கப்புறம் இந்த உள்ளே இருக்கிற இந்த இது குடலெல்லாம் நீட்டாக எடுத்துடணும். சின்ன இதாக இருந்தால் நம்ம இப்படி நிமிக்கலாம். இது கொஞ்சம் நிமிக்க முடியலை. முடிஞ்சால் நிமித்து க்ளீன் பண்ணிக்கோங்க. இப்படி வெளியில் எடுத்து இப்படி கூட க்ளீன் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? நான் இதை நிமித்துட்டேன். எல்லா மீனும் நிமிக்க முடியாது. சின்னதாக இருந்தால் நிமிக்கலாம். அந்த பெருசையெல்லாம் நிமிக்க முடியாது. இந்த மாதிரி உள்ளே நிமித்து எடுக்க முடியும்னா ரொம்ப க்ளீனாக தண்ணி ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணிக்கோங்க. அடுத்த இதை வெளியில் எடுத்துக்கலாம். அப்படியே போட்டாலும் ஒன்றும் இல்லை. என்னால் நம்ம இதுக்கு இருந்த மாதிரி நிமிக்க முடிஞ்சுன்னா நிமித்துருங்க. அவ்வளோதான். பார்த்தீங்களா? அவ்வளோதான். அடுத்தே ஒன்று பார்ப்போம். இந்த மாதிரி தலையை உருவி எடுத்துக்கோங்க. தலையை உருவியாச்சா? இந்த பகுதியை என்ன பண்ணுன்னா இந்த குடல் இந்த குடலை உருவி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா? வேஸ்ட்டு. அதுக்கப்புறம் இந்த ஏரியாவில் வாங்க, இதை இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த இடத்துல இப்படி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. பார்த்தீங்களா? தெரியுதா? கரெக்டாக தெரியுதா? இதை கம்பல்சரி எடுக்கணும். இதை இப்படியே உருவினா வந்துடும். உருவி தூர போட்டுருங்க. இவ்வளோ தான் இதோட cleaning, இவ்வளோ தான். இதை இனி குக் பண்ண எடுத்துருவோம். அதுக்கப்புறம் இது இந்த தோலை ஃபஸ்ட் எடுத்தாலும் சரி, இதை உள்ளே இருக்கிற இந்த இது பார்த்தீங்களா? இது பார்த்தீங்களா? இந்த மாதிரி லைட்டாக இதை நம்ம உருவி எடுத்தாலே இந்த தோல் வந்துடும், ஈஸியாக எடுத்துக்கலாம். இது உங்கள் ஆப்ஷனல், இது எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க, இல்லைன்னா நம்ம குக் பண்ணாலும் பிரச்சனை இல்லை. நான் குக் பண்ணுவேன். நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. நான் சொன்ன மாதிரி இதை இப்படி ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ண முடிகிறவங்க இந்த மாதிரி இதை உள்ளே எடுத்து க்ளீனாக பார்த்தீங்களா, நம்ம கையில் எடுக்கும்போது தெரியலை, இதை உள்ளாடி எடுக்கும்போது எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். இது பாருங்க, இதெல்லாம் வேஸ்ட்டு பார்த்தீங்களா. அடுத்து இதை எப்படி நிமித்துக்கோங்க, அவ்வளோதான், முடிச்சு cleaning முடிச்சு. என்ன ஒன்று வேணும்னா பார்த்துக்கோங்க. இதை இந்த மாதிரி உருவி எடுத்துட்டிங்களா? அடுத்து இந்த குடலை உருவிக்கோங்க. ஓகே, இது குக் பண்ண இது வேஸ்ட். அதுக்கப்புறம் இந்த கண்ணை ப்ரெஸ் பண்ணி எடுத்துடாதீங்க. கண்ணை ப்ரெஸ் பண்ணி எடுக்காத, வெறும் இந்த இடத்துல என்ன இருக்குது இதை எடுக்கிறதுக்கு லைட்டாக இந்த இடத்துல ப்ரெஸ் பண்ணால் மதி. ப்ரெஸ் பண்ணால் வரும். அதை அப்படியே இப்படி இப்படி பிடிச்சி இப்படி உருவி எடுத்தாங்க, அவ்வளோதான். இது குக் பண்ண ரெடி. இதெல்லாம் எடுக்கலாம். குக் பண்ண தலை ஓகே. அதுக்கப்புறம் வால் பகுதி, வாலில் உடம்பு, இந்த இதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அடி உள்ளாடி நிறைய வேஸ்ட்டு இருக்கு, எல்லாம் ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்களா எவ்வளோ வேஸ்ட்டு. இந்த தோல், இந்த தோலை சும்மா இப்படி நம்ம பண்ணாலே வந்துடும் பார்த்தீங்களா. ஓகே, புரிஞ்சா? ஈஸி தாங்க இதை க்ளீன் பண்ணுறது, அவ்வளோதான். லைட்டாக எல்லாம் இருந்தால் எல்லாம் பிரச்சனை இல்லை. இதை நிமித்து உள்ளே நிமிக்க முடிஞ்சால் நிமிருங்க, முடியலை உங்களுக்கு தெரியலைன்னா நல்லா தண்ணி விட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்தால் மதி. இது கொஞ்சம் கஷ்டம்தான் அதை நிமித்து எடுக்கிறது. ஆனால் உள்ள நிமித்த நிறைய வேஸ்ட் இருக்கும். ரொம்ப பெருசாக இருந்தால் அதை நிமிக்க முடியாது பார்த்தீங்களா. பார்த்தீங்களா, பாருங்க, இதெல்லாம் வேஸ்ட்டு.
ஓகே, திரும்ப அமர்த்துருவோம். ஓகே, இனி பேலன்ஸை வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எதை காட்டி தர்றேன். இனி இதை கட் பண்ணுறது எப்படின்னு பார்த்துப்போம். இது இப்படி எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ பெருசாக வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. எனக்கு இந்த அளவு போதும். இதுக்கப்புறம் எனக்கு குக் பண்ணுற வீடியோவும் போடுறேன், அதையும் பாருங்கள். நான் என்ன மாதிரி குக் பண்ணுவேன், எப்படி குக் பண்ணுவேன்னு அதையும் அடுத்த வீடியோவில் பாருங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு எந்த அளவில் வேணுமோ குக் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி மஞ்சள் பொடி போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், இவ்வளோதான் கனவா cleaning. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை அடுத்த நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா ஒரு நாலஞ்சு தண்ணி கழுவிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக மஞ்சள் பொடி போட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் cleaning. ஓகே.